அரக்கு மாளிகை. காலம் உருண்டோடியது. கண்ணில் அரசர் திருதராஷ்டிரனுக்குப் பதிலாக மற்றொருவர் முடிசூட வேண்டும் என்று மக்கள் விரும்பினார்கள். பட்டத்திற்குத் தகுதியானவராக யுதிஷ்டிரர் திகழ்ந்தார். பீஷ்மரின் அறிவுரைப்படி யுதிஷ்டிரரை அஸ்தினாபுரத்தில் பட்டத்து இளவரசராக திருதராஷ்டிரர் அறிவித்தார். சகிப்புத் தன்மை, தரும சிந்தனை, மற்றவருக்கு நன்மை செய்தல், விடா முயற்சி, உண்மை மற்றும் தன்னலமின்மை போன்ற நற்பண்புகளின் உறைவிடமாகத் திகழ்ந்தார் யுதிஷ்டிரர். பாண்டவரிடம் பொறாமையும் பகையும் துரியோதனனிடம் நெருப்பென வளர்ந்து வந்தது. பல வழிகளில் அவர்களை ஒழித்துக் கட்ட முயன்றான் அவன். சகுனி, துச்சாதனன், துரியோதனன், கர்ணன் அனைவரும் கூடி குந்தியையும் அவளது ஐந்து பிள்ளைகளையும் கொல்ல சதித்திட்டம் தீட்டி அனுமதி கேட்க திருதராஷ்டிரனிடம் சென்றனர். யுதிஷ்டிரன் அரசனானால் நம் கதி என்னவாகும் தந்தையே? பாண்டவர்களிடம் வெறும் சோற்றுக்காக அலையும் பிச்சைக்காரர்களாகத்தான் நாம் இருப்போம் என்றான் துரியோதனன். ஒரு கணம் சிந்தித்த திருதராஷ்டிரன், ஆனால் என்ன செய்ய முடியும்? அவர்கள் ஒழுக்கம் நிறைந்தவர்களாகவும் மற்றவர்களின் அன்பைப் பெற்றவர்களாகவும் உள்ளனர். நாம் அவர்களுக்கு ஏதாவது அநீதி செய்தால் மக்கள் கொதித்தெழுந்து விடுவார்கள் என்றார். அதற்கு துரியோதனன், நான் ஒரு திட்டம் வைத்துள்ளேன். சிறந்த வீரர்கள் நம் பக்கத்தில் உள்ளனர். பாண்டவர்களை எப்படியாவது வாரணாவதத்திற்கு அனுப்பி விடுங்கள். அவர்கள் சென்ற பின் நாம் நம் செல்வாக்கைப் பெருக்கிக் கொண்டால் விரைவில் மக்கள் அவர்களை மறந்து விடுவர் என்றான். துரியோதனன் மீது பாசம் என்னும் பைத்தியம் பிடித்திருந்த திருதராஷ்டிரர் இதற்கு சம்மதித்தார். அவர் பாண்டவர்களை அழைத்து, அன்புச் செல்வங்களே, வாரணாவதத்தில் நடைபெற உள்ள சிவ பூஜையின் விழாவில் நீங்கள் பங்கு கொண்டால் அவ்வூர் மக்கள் மிகவும் மகிழ்வர். அதனால் சில நாட்கள் நீங்கள் அங்கு சென்று இருங்கள் என்றார். வாரணாவதத்திலேயே இரவோடு இரவாக பாண்டவர்களை உயிருடன் கொளுத்திவிட திட்டம் தீட்டியிருந்தான். அதற்காக எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்களைக் கொண்டு அரக்கு மாளிகை ஒன்று அமைக்க புரோசனன் என்பவனை பணித்திருந்தான் துரியோதனன். திருதராஷ்டிரன் கட்டளையை பணிவுடன் ஏற்று பாண்டவர்களும் வாரணாவதத்திற்குக் கிளம்பினர். விதுரரிடம் விடைபெற அனைவரும் சென்றபோது அவர், கபடமான எதிரியின் சூழ்ச்சியை எவன் யூகிக்கிறானோ அவன் மட்டுமே ஆபத்தை வெல்ல முடியும். நிலத்தடியில் குழி தோண்டி வாழும் எலியை காட்டுத் தீ நெருங்க முடியாது என்று யுதிஷ்டிரருக்கு புரியும் வண்ணம் எச்சரித்தார். கௌரவர்களின் திட்டத்தை அறிந்திருந்த விதுரர் நம்பிக்கையான ஒரு கட்டிடக்கலை நிபுணரின் உதவியுடன் மாளிகையிலிருந்து ரகசியமாக வெளியேற ஒரு சுரங்கப்பாதையை அமைத்தார். பாண்டவர்களுக்கு இந்தப் பாதையைப் பற்றி அவர் கூறினார். இது எதுவும் அறியாததுபோல் குந்தியும் பாண்டவர்களும் வாரணாவதம் வந்து சேர்ந்தனர். அரக்கு மாளிகையில் அவர்களைத் தவிர ஒரு காட்டுவாசிப் பெண்ணும் தன் ஐந்து மகன்களுடன் வாழ்ந்து வந்தாள். ஒரு நாள் யுதிஷ்டிரர் தன் சகோதரர்களை அழைத்துத் தப்பிச் செல்வதற்கான திட்டத்தை விளக்கினார். யுதிஷ்டிரரின் அறிவுரைப்படி பீமன் நடு இரவில் மாளிகையின் பல இடங்களிலும் தீ மூட்டினான். பின்னர் குந்தியுடன் பாண்டவர்கள் சுரங்கப்பாதை மூலம் தப்பித்துவிட்டனர். மாளிகை எரிந்து தரைமட்டமாகியது. அதில் காட்டுவாசிப் பெண்ணும் அவளுடைய பிள்ளைகளும் மாண்டனர். அவர்களின் கருகிய பிணங்களை குந்தியும் பாண்டவர்களும் என்று அனைவரும் எண்ணினர். தப்பிய பாண்டவர்கள் தென்திசை நோக்கிச் செல்லலாயினர். பாண்டவர்களும் குந்தியும் மடிந்தனர் என்ற செய்தி கேட்டு நாட்டு மக்கள் துயரத்தில் ஆழ்ந்தனர். துரியோதனனும் அவனது நண்பர்களும் துக்கப்படுவது போல் காட்டிக் கொண்டனர். ஆனால் எதிரிகள் தொலைந்தனரே மனதிற்குள் குதூகலித்தனர்.